அண்மை செய்தி, ஜெய்சல்மாரிலும் தாக்குதல் முயற்சியானது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இதற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் பாகிஸ்தான் ராணுவ ட்ரோன் மூலம் மீண்டும் தாக்குதல். விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, ஜம்முவில் பாகிஸ்தான் மீண்டும் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
ஆபரேஷன் சிந்தூரின் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் ராணுவம் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதலை தொடுக்க வாய்ப்புள்ளதாக காலை முதலே வந்து செய்திகள் வந்திருந்த நிலையில தொடர்ச்சியாக காலையில் இருந்து லாகூர் உள்ளிட்ட மிக முக்கியமான பாகிஸ்தான் பகுதியில் இந்திய ராணுவம் வந்து ட்ரோன்கள் மூலமாக தொடர்ச்சியான தாக்குதலில் வந்து ஈடுபட்டு வந்தது. இந்த நிலையில் ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக இருந்து தொடர்ச்சியாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதிகளில் வந்து ட்ரோன் மூலமாக தொடர்ச்சியாக பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலை நடத்தி வருவதாகவும் அதற்கு இந்திய ராணுவம் தக்க பதிலடி கொடுத்து வருவதாகவும் வந்து செய்திகள் வெளியாக இருக்கிறது. அதற்கான அந்த வீடியோ சார்ந்த விஷயங்கள்லாம் வெளியாக இருக்கு. குறிப்பிட்டு பல்வேறு தொழில்நுட்ப விஷயங்களை கொண்டு அந்த ட்ரோன்களுடைய தாக்குதலை இந்திய ராணுவம் வந்து முறியடித்து வருவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. அதே போல பதன்கோட் பகுதியில் வந்து பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் தொடுக்க முயற்சித்த நிலையில் அதையும் வந்து இந்திய ராணுவம் வந்து தடுத்திருப்பதாக ஒரு மிக முக்கியமான செய்தியான வந்து கிடைத்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் பகுதி முழுவதுமே வந்து இந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக ஒரு அடுத்த கட்ட ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை வந்து எடுத்து சென்றிருக்காங்க. அதே போல பாகிஸ்தானுடைய இந்த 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 பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய இந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக விமான நிலையங்கள், நாடு முழுவதும் இருக்கக்கூடிய விமான நிலையங்கள் வந்து பார்வையாளர்களுக்கான அந்த அனுமதி ரத்து செய்யப்பட்டிருப்பதாகவும் தற்போது வரைக்கும் வந்து மத்திய அரசு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறது. இந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டமாக குறிப்பிட்டு பாதுகாப்பு காரணங்களுக்காக பல்வேறு விமான போக்குவரத்துகள் வந்து முன்பே வந்து தடை செய்யப்பட்டிருந்துச்சு. குறிப்பிட்டு பஞ்சாப், ராஜஸ்தான், அதே போல குஜராத் உள்ளிட்ட இந்த பாகிஸ்தான் பார்டர் ஏரியாஸ்ல வந்து தொடர்ச்சியா வந்து அத்தகைய ஒரு விஷயங்களை வந்து செய்திருந்தார்கள். குறிப்பிட்டு இப்ப அடுத்த கட்டமாக மத்திய அரசு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை விரிவாக அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது.
ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மார் பாகிஸ்தான் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.